மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் அதிகாரி வந்து சரியா முறையா உங்களை நடத்துறாங்களா அதெல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்றாங்க வேற ஏதாவது

ய்ய வணக்கம் ஐயா ஐயா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கா நல்லா இருக்கேன் நீங்க ஐயா செங்கல்பட்டு மாவட்டம் பார்வத்துக்காக பிளைண்ட் ஐயா அக்கா சுகன்யா அவங்க ரெண்டு காலுமே வராது அக்கா பையன் இருக்கான் அவனும் மூல வளர்ச்சியில மாதாந்திர பராமரிப்பு வருதான்

திருப்தியா இருக்கு சார் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நன்றி சார் வாழ்த்துக்கள்